ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் புதுக்கோட்டையிலிருந்து பொன்னமராவதி செல்லும் வழியில் உள்ள செவலூர் பூமிநாதர் வாஸ்து கோயிலை பற்றி இந்த வீடியோவில் காணலாம் வாங்க. இந்த உலகம் நான்கு யுகங்களை சந்தித்துள்ளது. முதல் யுகமான கிருதயுகத்தில் பூமாதேவி எதிர்வரும் யுகங்களில் பூமி பாரத்தை தாங்கும் சக்தியை அதிகரித்து தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தாள். அவள் முன் தோன்றிய சிவன் திரேதா யுகம், துவாபர யுகத்தில் இப்பூமியை தாங்கும் சக்தியை தருகிறேன். ஆனால் கலியுகத்தில் இப்புவி இப்புவியை தாங்கும் சக்தியை பெற இந்த தவம் போதாது. உன் பக்தர்கள் உன்னை பூஜிப்பதன் மூலமாகவே உனக்கு இந்த வலிமை கிட்டும் என கூறி மறைந்தார். இவ்வுலகில் நல்ல பக்தர்கள் யார் இருக்கிறார்கள் என தேடி அலைந்த பூமாதேவி பல சுயம்புலிங்க தலங்களுக்கு சென்று இறைவனை வணங்கினாள். அவ்வாறு பூமாதேவி வணங்கிய தலமே இந்த செவலூர் பூமிநாதர் கோயில். இந்த தலத்து லிங்கம் பதினாறு பட்டைகளை கொண்டது. பூமாதேவி இவரை பூஜித்த போது ஒவ்வொரு யுகத்திலும் மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு, கஸ்தூரி காப்பு, வெண்ணெய் காப்பு, மூலிகை காப்பு என பலவித காப்புகளை சாத்தியதால் இந்த பட்டை உருவானதாக கூறப்படுகிறது. இக்கோயிலில் ஒவ்வொரு வாஸ்து தினத்தன்றும் பூஜைகள் நடக்கிறது. பூஜித்த செங்கலை வீடு கட்டும் பூமி பூஜையில் வைத்து பூஜித்தால் புது வீட்டு வேலைகள் தங்குதடையின்றி நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இதற்கு இங்கு வரும் பக்தர்கள் கூட்டமே சாட்சி. கர்ப்பகிரகத்தில் உள்ள பூமிநாதர் பதினாறு பட்டைகளுடன் சோடச லிங்கமாக காட்சி தருவதால் பதினாறு செல்வங்கள் பெறவும் வீடு மனைகளில் யோகம் உண்டாகவும் இவரிடம் வேண்டிக் கொள்வார்கள். ஒவ்வொரு வாஸ்து நாளன்றும் இக்கோயிலில் விசேஷ ஹோமங்கள் நடத்தப்படுகின்றன. சுவாமிக்கு பதினோரு விதமான அபிஷேகங்களும் நடத்தப்படும். சொந்த வீடு அமைய வேண்டிக் கொள்வோர் இங்கு வந்து சுவாமிக்கு பூஜை செய்து வைக்கப்பட்ட செங்கற்களை வாங்கி செல்கிறார்கள். அந்த செங்கலை வீட்டு பூஜை அறையில் வைத்து தொடர்ந்து பூமிநாதரை எண்ணி வழிபட்டு வந்தால் கூடிய விரைவிலேயே சொந்தமாக வீடு அமையும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்வோர் தங்களது தொழில் சிறக்கவும் இங்கு வந்து வழிபடுகிறார்கள். வெளி மாவட்டம், வெளி மாநிலம், வெளிநாடுகளிலிருந்தும் பக்தர்கள் வந்து வாஸ்து பூஜையில் கலந்து கொள்வார்கள். கடந்த மாதம் நடைபெற்ற வாஸ்து பூஜை நிகழ்வினைத்தான் நாம் இந்த வீடியோவில் இந்த வாஸ்து கோயில் மூலவர் பூமிநாதர், அன்னை ஆரணவல்லி அம்மன். இந்த தலத்தோட சிறப்புகள் என்னென்னா, பூகம்ப அபாயம், நில தகராறுகள், தடைப்பட்டுள்ள காரியங்கள், தொழிலில் தடை, கட்டிட வேலைகளில் பாதிப்பு, வீடு கட்டுறப்போ வேம்பு, ஆல், அரசு போன்ற மரங்களை வெட்டியதால் ஏற்பட்ட தோஷம் நீங்கவும், நாக புற்றுக்களை அளித்த தோஷம் நீங்கவும், வியாபாரத்தில் நஷ்டம் போன்ற துன்பங்களை அனுபவிப்போர் இங்கு வந்து பூமிநாதருக்கு பூஜை செய்வார்கள். இது தவிர முதுகுவலி, மூலம், பிருஷ்ட நோய்கள் போன்றவற்றுக்கும் இங்கே விசேஷ பூஜைகள் நடக்கிறது.
மகாவிஷ்ணு பூமாதேவி வழிபட்ட இந்த தலம் வாஸ்துவுக்கு உரிய கோயிலாக போற்றப்படுகிறது. நிலம், வீடு, மனை உள்ளிட்டவற்றில் சிக்கல்கள் இருப்பவர்கள், பூர்வீக சொத்தில் பிரச்சனை மற்றும் வழக்கு நிலுவையில் உள்ளோர் இங்கு வந்து வேண்டிக் கொள்ள அவை உடனடியாக நிவர்த்தியாகும் என்பது நம்பிக்கை. சொந்த வீடு வேண்டும் என விரும்புவோர் இங்கு வேண்டிக் கொள்ள விரைவிலேயே சொந்த வீடு அமையும்.
యమాయ చాపకల్పాయ చ రుద్రాయ చ ప్రతిశర్యాయ చ కళ్యాయ చ కళ్యాయ చ కక్షాయ చ సేనాయ సాసురదాయ చ వరుణినే చ వరుణినే చ శృతాయ చ శృతసేనాయ చ వేద ప్రమర్షాయ చ గిరేశే సుదిమలే చ యుగాయ చ సుధన్వనే చ కాట్యాయ చ దీప్యాయ చ మానాత్యాయ చ why సప్తాయ చ కుప్యాయ చ వద్యాయ చ తేజ్యాయ చ విద్యుత్యాయ చ వాద్యాయ చ నిర్భయాయ చ నమ సోమాయ చ రుద్రాయ చ నమ శర్వాయ చ పశుపతయే చ వదాయ చ దూరే వదాయ చ విప్రేభ్యో హరికేశేభ్యః సంభవే చ మయో భవే చ శివాయ.
வீடியோவை கண்டு தரிசித்தவர்கள் அனைவருக்கும் விரைவிலேயே சொந்தமாக வீடு அமையவும், வீடு நிலம் இவற்றில் பிரச்சனைகள் இருந்தால் அது தீரவும் ஆரணவல்லி சமேத பூமிநாதர் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.